Newly married couples அவங்களோட அந்த ப்ரெக்னென்சி பிளானிங்கை எப்போ பண்ணலாம்?
ஏன்னா மேரேஜ் ஆன உடனே நிறைய வந்து அவங்க வெளியில் போகிறது, மற்ற பிளானிங், ஃபோட்டோகிராஃபிங் இதில் நிறைய ஒரு 6 மாதம் ஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க. அந்த 6 மந்த்ஸ் ஹனிமூன் பீரியட் அப்படிங்கிறது, அந்த பீரியடில் வந்து அவங்க ஆக்சுவலாக வந்து ப்ரெக்னென்சி பிளான் பண்ணாமல் இருக்கிறது தான் பெட்டர். என்ன தான் எஜுகேட்டடாக இருந்தாலும் பிளேஸ் சேஞ்ச் ஆகும்போது ஒரு சேஞ்சஸ், அந்த ஸ்ட்ரெஸ் வரும். அந்த டைம்லேயும் வந்து ஹார்மோனல் இஷ்யூஸ் எல்லாமே டீல் பண்ணுறது அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ ப்ரெக்னென்சி வந்து 6 மந்த்ஸ்க்கு அப்புறம் பிளான் பண்ணாங்கன்னா it's good.
Doctor, இப்போ இந்த ஜென்ரேஷனில் எல்லாருமே மேரேஜ்னா நான் கொஞ்சம் செட்டில் ஆகிட்டு தான் பண்ணணும், இதனால் ஏதாச்சும் பிக் இஷ்யூ வரும்னு நினைக்கிறீங்க?
நிறைய இஷ்யூஸ் எதில் வரும்? ஒன்று வந்து ஏஜ் ஆக ஆக நமக்கு ஓவரீஸில் வந்து நிறைய பேருக்கு எக்கு வந்து ரொம்ப எக்ஸஸாக பிசிஓடி ஒரு ஸ்ட்ரீம் இருந்தாலுமே இன்னொரு குரூப் வந்து எக்கே இருக்காது. பட் ஆனால் வந்து நம்மளோட பாடியில் நடக்கிற அந்த சேஞ்சஸ் வந்து யாராலும் ஹால்ட் பண்ண முடியாது. ஆக்சுவலாக அவங்க ஏர்லியாக மெனோபாஸ் ஆகிறது தான் பார்க்குறோம் இப்போல்லாம் வர வர வந்துட்டு. எக்ஸப்ட் ப்ராப்ளம் இருக்கவங்க தான் லேட்டாக மெனோபாஸ் ஆவாங்க.
இப்போது இந்த லேட் மேரேஜ்னால infertility ன்ற ஒரு விஷயம் இன்க்ரீஸ் ஆகும்னு நினைக்கிறீங்களா?
ஸோ லேட் மேரேஜுங்கிறதுல லிவிங் இன் ரிலேஷனில் கூட இருக்காங்க இப்போ, அது ஒன்றும் தப்புன்னு சொல்லலை. பட் ஆனால் ப்ரெக்னென்சி பிளான் பண்ணுறது வந்து ஏஜ் ரிலேட்டட் தான்.
இந்த டைமில் கன்சீவ் ஆகணும்னு சொன்னேன், what would be the right age?
Best age வந்து 25 to
Doctor, newly married couples அவங்களோட அந்த ப்ரெக்னென்சி பிளானிங்கை எப்போ பண்ணலாம்?
கண்டிப்பாக ப்ரெக்னென்சி தான் பிளான் பண்ணணுங்கிறது கிடையாது. மேரேஜ் ஆன உடனே நிறைய விஷயங்கள் அவங்க வந்து கரெக்டாக பிளான் பண்ணிக்கிறது பெட்டர். ஏன்னா மேரேஜ் ஆன உடனே நிறைய வந்து அவங்க வெளியில் போகிறது, மற்ற பிளானிங், ஃபோட்டோகிராஃபிங் இதில் நிறைய ஒரு 6 மாதம் ஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க. அந்த 6 மந்த்ஸ் ஹனிமூன் பீரியட் அப்படிங்கிறது, அந்த பீரியடில் வந்து அவங்க ஆக்சுவலாக வந்து ப்ரெக்னென்சி பிளான் பண்ணாமல் இருக்கிறது தான் பெட்டர். ஏன்னா வீட்டில் சொன்னாங்க அடுத்த மந்த்தே கன்சீவ் ஆகணும் அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா ஏர்லி பீரியடில் வந்து நிறைய இஷ்யூஸ் இருக்கும், இன்ஃபெக்ஷன்ஸ் நிறைய வரும், யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன்ஸ் வரும், நிறைய ட்ராவல் பண்ணுவாங்க, ஜங்க் ஃபுட் நிறைய சாப்பிடுவாங்க. ஸோ அதில் எல்லாமே அவங்களுக்கு வந்து கேஸ்ட்ரிக் சிம்டம்ஸ் நிறைய இருக்கும். அண்ட் அதே மாதிரி செக்ஷுவலி ரிலேட்டட் இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாம் கொஞ்சம் எக்ஸாஜரேட் ஆகும். ஸோ இதெல்லாமே அவாய்ட் பண்ணிவிட்டு எல்லாமே கண்ட்ரோல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பண்ணால் ப்ரெக்னென்சி பிளான் பண்ணும்போது பெட்டராக இருக்கும். அகெயின் ஹார்மோனல் இஷ்யூஸும் ஸ்ட்ரெஸ் ரிலேட்டடாக வரும். ஏன்னா ஒரு என்விரான்மெண்ட்லேருந்து ஒரு மதர் சைட்லேருந்து நம்மளோட கல்ச்சர் படி they go to the other place. அப்படி இருக்கும்போது அங்கே இருக்கிற ஃபுட் ஐட்டம்ஸு, அவங்களோட டைப் ஆஃப் ஹேண்ட்லிங், அதே மாதிரி நியூ பீப்புளோட மிங்கிள் பண்ணுற ஸ்ட்ரெஸ் வந்து எல்லா விமனுக்கும் இருக்கும். என்ன தான் எஜுகேட்டடாக இருந்தாலும் பிளேஸ் சேஞ்ச் ஆகும்போது ஒரு சேஞ்சஸ், அந்த ஸ்ட்ரெஸ் வரும். அந்த டைம்லேயும் வந்து ஹார்மோனல் இஷ்யூஸ் எல்லாமே டீல் பண்ணுறது அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ ப்ரெக்னென்சி வந்து 6 மந்த்ஸ்க்கு அப்புறம் பிளான் பண்ணாங்கன்னா it's good. Again இப்போ வந்து ஒரு 30 இயர்ஸ் 40 இயர்ஸில் மேரேஜ் பண்ணுறவங்களும் இருக்காங்க. We are not saying it's wrong. But ஆனால் அந்த மாதிரி லேட் மேரேஜ் ஆகிறாங்கன்னா அப்போது வந்து will not சே ரொம்ப நாள் தள்ளி போடாதீங்க அப்படின்ட்டு.
எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ மேரேஜ் பிளான் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு டாக்டர் கன்சல்ட் பண்ணிவிட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் எல்லாமே நார்மலாக இருக்கா ஒரு ஸ்கேன் இது பண்ணுறது தப்பு கிடையாது. ஸோ அவங்க அதை பண்ணிவிட்டு தென் மேரேஜ் பிளான் பண்ணி பண்ணாலுமே ஓகே, ஆஃப்டர் 3-4 மந்த்ஸ் அவங்க பிளான் பண்ணலாம். அண்ட் ஐடியல் டைம் நம்ம எதுக்கு சொல்லணும்னா அந்த 25 to 35 இயர்ஸ்க்குள்ளே வந்து ப்ரெக்னென்சி முடிஞ்சிடணும். ஸோ அதுதான் வந்து நேச்சுரலாக நமக்கு வந்து பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்கும். அதனால தான் இந்த சஜஷன் சொல்கிறது. எல்லாருமே உடனே ப்ரெக்னென்சி ஆகணும்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, அந்த பீரியடுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இஷ்யூஸும் விமனுக்கு வரும் அப்படிங்கிறது தான். ஏன்னா அது பயாலாஜிக்கலில் வந்து நமக்கு அப்படி தான் இருக்குது நம்ம பாடி, அதை நம்மளால் சேஞ்ச் பண்ண முடியாது. ஸோ நம்ம அந்த நேச்சுரலாக போகிற ப்ராசஸ்லேயே நம்ம இதெல்லாம் நடந்ததுன்னா infertility ங்கிற இஷ்யூ வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஸோ 1 இயர் ஆயிடுச்சுனாலே நமக்கு தெரியும், நார்மலாக நடக்கலைனாலே அடுத்து என்ன இஷ்யூஸ் இருக்குங்கிறத அவங்க கண்டிப்பாக போய் செக் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து சின்சியர் அட்வைஸ்.
டாக்டர், நீங்கள் ப்ரெக்னென்சி லைக் எந்த டைமில் பண்ணலாம், அந்த 6 month period of the மேரேஜ்க்குள்ளே பண்ணணும்னு சொல்லியிருக்கீங்க, இல்லை தள்ளி கொஞ்சம் பண்ணலாம், பட் வித்தின் அது சொன்னீங்க. ஓகே, இப்போது இந்த ப்ரெக்னென்சி லைக் மேரேஜ்க்குள்ளே ஒருத்தங்க போகிறாங்க, even it can be men or women, அவங்க ஸ்டார்டிங்லேயே ஏதாச்சும் ஒரு டெஸ்ட் மாதிரி எடுக்கணுமா? ஃபிசிஷியன்ஸ் ஆர் கன்சல்ட் பண்ணணுமா? டாக்டர்ஸை கன்சல்ட் பண்ணணுமா? Like what will be you suggest?
கண்டிப்பாக எப்படி மாஸ்டர் செக்கப்னு ஒன்று பண்ணுறோமோ அந்த மாதிரி இப்போல்லாம் கம்பெனி ஸ்பான்சர் பண்ணுறதுனால எல்லோரும் பண்ணிக்கிறாங்க. இல்லைன்னா நம்ம ஊரில் யாரும் மாஸ்டர் செக்கப் கூட பண்ணுறது கிடையாது. பட் ஆனால் அதே மாதிரி ப்ரீ மேரிட்டல் டெஸ்டிங் அப்படின்னு ஒன்று இருக்குது. நான் வந்து ஒரு 10 இயர்ஸ் முன்னாடி இந்த டெஸ்டெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அது என்னென்னா, ஒரு மென் எடுத்துக்கிட்டோன்னா பாடி வைஸ் அவங்க எல்லாமே ஹெல்த்தியாக இருக்க மாதிரி இருந்தாலுமே அவங்களுக்கும் சில பேருக்கு ஸ்மோக்கிங் அவங்க பண்ணலனாலும் எக்ஸ்போஷர் இருக்குது, ரேடியேஷன் எக்ஸ்போஷர் இருக்குது, கேட்ஜெட்ஸ் நிறைய யூஸ் பண்ணுறாங்க, அவங்களோட லைஃப் ஸ்டைலும் டோட்டலி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நிறைய ட்ராவல் பண்ணுறாங்க, stress is very high among them also. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு என்ன நடக்கும் சேஞ்சஸ், fertility ரிலேட்டடாக நான் பேசுகிறேன். அதர் தேன் மற்ற டிசீஸ், அந்த தைராய்டு, டயபெட்டிக் அவங்களுக்கும் காமனாக இருக்குது. ஆனால் விந்தணு பரிசோதனை அப்படிங்கிறது ஸ்பெர்மில் தான் அவங்களுக்கு வந்து அஃபெக்ட் ஆகும். ஏன்னா மெயினாக வந்து அஃபெக்ட் ஆகுது ஸ்பெர்மில். என்ன லைஃப் ஸ்டைலில் மாற்றினாலும் ஸ்பெர்ம் சீக்கிரமாக அஃபெக்ட் ஆகிடும். அதில் வந்து ஒன்று கவுண்ட்டு கம்மியாகலாம், இல்லைன்னா வந்து அவங்களுக்கு வந்து அமைப்பு அந்த மார்ஃபாலஜின்னு சொல்கிறோம், அதில் சேஞ்ச் வரலாம், இல்லை மொட்டிலிட்டியில் சேஞ்ச் வரலாம். ஸோ இது எல்லாமே இல்லை செக்ஷுவலாக அவங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் வரலாம். முன்னாடியே வந்து ப்ரீ மேரிட்டலாக இதெல்லாம் அட்ரஸ் பண்ணுறது தப்பே கிடையாது. ஸோ பேசிக்காக ஒரு ரெண்டே ரெண்டு டெஸ்ட் தான். ஒன்று அவங்களுக்கு வந்து ஃபர்டிலிட்டிக்கு ரிலேட்டடாக என்ன இருக்குது, ஒரு விந்தணு பரிசோதனை, செமன் அனாலிசிஸ் அப்படிங்கிறோம், அது பண்ணுறதுல தப்பே கிடையாது. அடுத்து வந்து அவங்க ஒரு யூராலஜிஸ்டையோ ஒரு ஆண்ட்ராலஜிஸ்டையோ ஒரு கன்சல்ட் பண்ணிக்கலாம். அவங்களுக்கு வந்து செக்ஷுவலி அவங்களுக்கு டிசையர் இருக்கா, அவங்களுக்கு வந்து இதில் ஏதாவது ஃபியர் ஆன்சைட்டி இருக்கா, இது நிறைய எக்ஸ்போஸ் ஆக ஆக ஆக்சுவலாக இது நடக்கிறதே இல்லை ஆஃப்டர் மேரேஜ். நாங்கள் பார்க்குறது ஆஃப்டர் மேரேஜ் நிறைய பேருக்கு வந்து இந்த நார்மல் செக்ஸே நடக்கிறது இல்லை. இதுதான் வந்து actual fact. So more and more high education வர வர நிறைய வந்து ப்ரொஃபைல் ஆக ஆக அவங்களுக்கு நார்மலாக நடக்க வேண்டிய நிறைய இஷ்யூஸ் வந்து நடக்கிறதே கிடையாது.
அது வந்து என்ன ரீசனுங்கிறத நம்ம பார்த்தே ஆகணும். ஸோ இதுதான். அதே மாதிரி விமனுக்கும் பார்த்திங்கன்னா, விமனுக்கு என்ன ஆகுது, அவங்களுக்கு ஹார்மோனல் சேஞ்சஸ் வருது. பேசிக்காக ஒரே ஒரு அல்ட்ராசவுண்ட் பண்ணாலே நமக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிடும் அவங்களுக்கு யூட்ரஸில் வந்து ஏதாவது ஃபைப்ராய்டு இருக்கா, பாலிப் இருக்கா, ஓவரீஸில் வந்து ஏதாவது கட்டி இருக்கா. இது எல்லாமே பிஃபோர் மேரேஜ் நம்மளால் பார்க்க முடியும். எக்ஸப்ட் அந்த டியூப் டெஸ்ட் மட்டும்தான் பண்ண முடியாது. மற்றபடி பேசிக்காக இதெல்லாம் பண்ணலாம். என்ன ஆகும்னா, மேரேஜ் ஆன உடனே 1 or 2 மந்த்ஸில் வந்து ஏதாவது ஒரு பெயின் வந்ததுன்னா ஒரு ஸ்கேன் பண்ணாங்கன்னா உடனே வந்து ஒரு பெரிய கட்டியோ ஒரு ஃபைப்ராய்டோ எண்டோமெட்ரியோட்டிஸ் சிஸ்டோ பார்த்துருப்போம். ஸோ உடனே அவங்க வந்து எல்லோரும் தேல் ஸ்டார்ட் பிளேமிங், இவ்வளோ நாள் தெரியாமல் இருந்தது, இவ்வளோ நாள் இருந்தது ஏன் சொல்லலையா? So as if she also may not be knowing that. ஆனால் அது வந்து அவங்களுக்கே ஒரு கில்ட்டியாக இருக்கும். அப்போவே அவங்களோட மேரிட்டல் டிஸ்ஹார்மனி ஸ்டார்ட் ஆகுறதை பார்க்குறோம். ஸோ இதெல்லாம் ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு பேசிக்காக முன்னாடியே இருந்ததுன்னா இப்போ இருக்கிற அட்வான்ஸ்டு லேப்ரோஸ்கோப்பியில் வந்து எந்த ப்ராப்ளம் வந்தாலும் முன்னாடியே சால்வ் பண்ணலாம். ஸோ அதை பண்ணிவிட்டு கான்ஃபிடெண்ட்டாக போகலாம். ஸோ அது வந்து தப்பொன்றும் கிடையாது. ப்ராப்ளம் இப்போ இருந்தாலும் அப்போ இருந்தாலும் நம்ம கண்டுபிடிக்க தான் போகிறோம். ஸோ முன்னாடியே பார்த்துட்டோம்னா நிறைய இஷ்யூஸை ப்ரிவெண்ட் பண்ணலாம். மெயினாக எண்டோமெட்ரியோசிஸ், எண்டோமெட்ரியோட்டிக் சிஸ்ட் நிறைய விமனுக்கு இருக்கிறத பார்க்குறோம். அது கேர்ள்ஸுக்கு முன்னாடியே வருது. ஆனால் சிம்டம்ஸ் வந்து பெயின் ஏதாவது சின்ன சின்ன கம்ப்ளைண்ட் சொல்லும்போது ஓகே இது அன்மேரிட் கேர்ள்ஸுக்கு யாருமே ரொம்ப அட்டென்ஷன் கொடுக்கறதில்ல. ஸோ அப்படி தானா, ஓகே அது பரவாயில்ல விட்டுடு அப்படி சொல்லுவாங்க. இல்லைன்னா சில பேர் வந்து ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருக்கா, இவளுக்கு வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருக்காமா, அந்த சஸ்பெஷன்லேயே வந்து ரியல் ப்ராப்ளத்தை விட்டுருவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம அட்ரஸ் பண்ணி ஆகணும். சில பேர் வந்து அன்ப்ரொடெக்டட் செக்ஸ் இருக்கலாம். பிஃபோரே ப்ரீ மேரிட்டல் வந்து அவங்க செக்ஷுவலி ஆக்டிவாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த டிசீஸ் எல்லாம் டெஸ்ட் பண்ணிக்கணும். ஸோ இதெல்லாம் பேசிக் டெஸ்ட் பண்ணாலே கண்டிப்பாக இருந்தால் அதை ட்ரீட் பண்ணிவிட்டு போகலாம் அப்படிங்கிறதான். இது இருந்தால் தப்புன்னு கிடையாது. ஸோ இருக்கிறது எல்லாமே நம்மளால் ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு கரெக்ட் பண்ணிவிட்டு மேரேஜில் போனால் அதுக்கப்புறம் வந்து ஒரு 1 year down the line அவங்க நார்மலாக அந்த மேரிட்டல் லைஃப்பை என்ஜாய் பண்ணிவிட்டு பிளான் பண்ணும்போது தேர் வெரி கிளியர். இல்லைன்னா 1 இயர்லேயே அதுக்கப்புறம் ப்ராப்ளம் கண்டுபிடிக்கும் போது it becomes very difficult to deal ரெண்டு பேரையும் வச்சுட்டு. So that is important for them to test.
Doctor, இப்போ இந்த ஜென்ரேஷனில் எல்லாருமே மேரேஜ்னால் நான் கொஞ்சம் செட்டில் ஆகிட்டு தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லி அவங்களோட மேரேஜ் டேட் அந்த டைமை தள்ளி ஒரு லாங்காக இழுத்து 30 or 35 அந்த மாதிரி ஏஜில் தான் பண்ணுறாங்க. இதனால் ஏதாச்சும் பிக் இஷ்யூ வரும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக வரும். ஏன்னா நம்ம வந்து விமன் ரைட்டுன்னு எடுத்துக்கிறது, ஹியூமன் ரைட்ஸுங்கிறது அந்த ஆஸ்பெக்ட்கே போகக்கூடாது. ஏன்னா அவங்களோட ரைட் எப்போ டிசைட் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கணும், எப்போ வந்து சைல்டை வந்து பிறக்கணும் அப்படிங்கிறது அவங்க டிசைட் பண்ணுறது கரெக்டு தான். பட் ஆனால் சயின்ஸுன்னு ஒன்று இருக்குது. ஸோ நம்ம சயின்டிஃபிக்கலாக பார்த்தோன்னா ஒரு பீரியடுக்கு அப்புறம் வந்து நம்மளோட fertility குறைஞ்சிட்டே வருது. இப்போவே இங்கே இருக்கிற 6 பேரில் ஒருத்தருக்கு fertility issues கண்டிப்பாக இருக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு வீட்லேயே நினச்சி பாருங்கள், அந்த incidence is very very high.
ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம அதை அட்ரஸ் பண்ணிக்கணும். ஒன்று, முன்னாடியே நமக்கு ப்ராப்ளம்ஸ் இருக்கா இல்லைன்னு செக் பண்ணிட்டாவது நம்ம வெயிட் பண்ணுறது ஓகே. அப்படி இல்லைன்னா மேரேஜ் டிலே ஆகணும்னு நினைக்கிறோம், இல்லை அதுக்கப்புறம் ஒரு 35 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் நான் குழந்தைய பெற்றுக்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்னாலும் தப்பு இல்லை. ஆனால் அதுக்கு என்ன ப்ரிகாஷன் அதை எடுக்கிறாங்களான்னு பார்க்கணும். நிறைய இஷ்யூஸ் எதில் வரும்? ஒன்று வந்து ஏஜ் ஆக ஆக நமக்கு ஓவரீஸில் வந்து நிறைய பேருக்கு எக்கு வந்து ரொம்ப எக்ஸஸாக பிசிஓடி ஒரு ஸ்ட்ரீம் இருந்தாலுமே இன்னொரு குரூப் வந்து எக்கே இருக்காது. இருக்கிற ஸ்ட்ரெஸ் எதனால் அவங்க டிலே பண்ணுறாங்க? மோஸ்ட்லி அவங்களுக்கு வந்து முன்னெல்லாம் வந்து மாப்பிள்ளை கிடைக்கல மட்டும்தான் டிலே இருக்கும். இப்போ அப்படி கிடையாது. அவங்களுக்கு வந்து கெரியர், அவங்களோட ஜாபில் வந்து அடுத்த பொசிஷன் போகணும். மேரேஜ் ஆகிட்டா ப்ரெக்னென்ட் ஆனால் அந்த ஜாப் விட்டு மாறணும், பிளேஸ் மாறணும். நிறைய இஷ்யூஸ்னால டிலே பண்ணிகிட்டே போகிறாங்க. ஃபைனான்ஷியலாக they want B வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது already they are going through the stress. அந்த ஸ்ட்ரெஸ்னால என்ன ஆகிடுதுன்னா ஓவரி நார்மலாக ஃபங்க்ஷன் ஆகிறத விட கொஞ்சம் வேகமாகவே ஆகிட்டு அதில் இருக்கிற ரிசர்வ் எல்லாமே கம்மியாகிடுது. நிறைய பேருக்கு பை 34 33லேயே பார்த்தீங்கன்னா எக்கு இருக்கிறது கிடையாது. ஸோ that is where இந்த டோனர் ப்ரோக்ராம்னு ஒரு ப்ரோக்ராம் நடக்குது இல்லையா? ஸோ அந்த வந்து நம்மளோட பயாலாஜிக்கல், நம்மளோட ஜெனட்டிக்கலாக நம்ம பேபி வேணும்னா இயர்லியராக பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா யூட்ரஸில் இதே ரீசனாலே ஹார்மோனல் வந்து அதிகமாக ஈஸ்ட்ரஜன் இருக்கிறதுனால அவங்க சாப்பிட்ற ஃபுட்லேருந்து தான் நிறைய வருது. அதுக்கெல்லாம் என்ன ஆகிடுது, யூட்ரஸில் நிறைய பேர் 50 to 60% fibroids வரதை பார்க்குறோம். அதே மாதிரி எண்டோமெட்ரோசிஸ் வரதை பார்க்குறோம், ப்ளீடிங் ப்ராப்ளம்ஸ் வரதை பார்க்குறோம், இன்ஃபெக்ஷன்ஸ். ஏன்னா உட்காந்துட்டே இருக்காங்க. இப்போ இருக்கிற வேர் பண்ணுற ட்ரெஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா it's cost எஃபெக்டிவாக இருக்க நம்ம நினைக்கிற எல்லாமே ஹை குவாலிட்டி ட்ரெஸ்ஸும் எடுக்கிறது கிடையாது. பியூர் காட்டன் யாருமே வேர் பண்ணுறதில்ல. ஸோ நம்ம ஊரில் இருக்கிற வெதருக்கு நிறைய மாய்ஸ்சரு, ஏசிலே உட்காந்துருக்கிறது, நிறைய வெஜினல் இன்ஃபெக்ஷன்ஸ் அவங்களுக்கு இருக்கிற ஒர்க் பிளேஸில் வந்து உடனே எல்லாம் போய் சேஞ்ச் பண்ணுறது கிடையாது. அண்டு இந்த மாதிரி மாடர்னைசேஷனால் வந்து நிறைய இன்ஃபெக்ஷன்ஸ் ஆகிறதுனால டியூப் எல்லாமே இன்ஃபெக்ட் ஆகிடுது. நிறைய பேருக்கு ஒன்று டியூப் பிளாக் ஆகிடுது, இல்லைன்னா டியூப் வந்து வீங்கி வேறு மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் வருது. ஸோ இந்த மாதிரி இதை வந்து கண்டுபிடிக்கணுன்னா அவங்க ஃபர்டிலிட்டின்னு ட்ரை பண்ணி வரலைன்னா தான் நம்ம டெஸ்ட் பண்ணுறோம். ஸோ அதுக்கு முன்னாடி யாரும் டெஸ்ட் பண்ணுறது இல்லை இல்லையா? அதனால் த லாங்கர் த டூரேஷன் நம்ம வெயிட் பண்ணோம்னா இந்த ப்ராப்ளம்ஸ் வரதான் செய்யும். ஏன்னா விமனோட ரீப்ரொடக்டிவ் சைக்கிளே வந்து பை 45-50 இயர்ஸில் முடிஞ்சிடும் இல்லையா? ஸோ அதுக்குள்ளார அந்த ஏஜிங்கெல்லாம் நடந்துட்டு தான் இருக்கும். நம்ம வந்து ஆன்டி ஏஜிங் ரீஜெனரேஷன் எல்லாம் பண்ணிக்குவோம், எல்லாமே they all look யங்கா. பட் ஆனால் வந்து நம்மளோட பாடியில் நடக்கிற அந்த சேஞ்சஸ் வந்து யாராலும் ஹால்ட் பண்ண முடியாது. ஆக்சுவலாக அவங்க ஏர்லியாக மெனோபாஸ் ஆகிறத தான் பார்க்குறோம் இப்போல்லாம் வர வர வந்துட்டு. எக்ஸப்ட் ப்ராப்ளம் இருக்கவங்க தான் லேட்டாக மெனோபாஸ் ஆவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் வந்து ஏர்லியாக வருது ப்ராப்ளம்ஸு. அதனால தான் சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறது. ஸோ 30 இயர்ஸ் ஆனாலும் உடனே மேரேஜ் பிளான் பண்ணாலும் ப்ரெக்னென்சியை உடனே பிளான் பண்ணுறது தான் வந்து கரெக்டான இது. 35 இயர்ஸ் ஆகுறான்னு யோசிக்கவே கூடாது. அடுத்து என்ன ஹையர் ட்ரீட்மெண்ட் இருக்கோ, ஐயுஐ ஐவிஎஃப்ஓ பண்ணிடணும். ஸோ அது ஏன்னா அந்த மாதிரி பண்ணலைன்னா பின்னாடி வந்து இஷ்யூஸ் ஆட் ஆக ஆக நம்மளோட ஓன் பயாலாஜிக்கல் சைல்டு வர்றது ரொம்ப டிஃபிகல்ட்டாக. ஸோ இதுதான் வந்து லேட் மேரேஜ் ஆனாலோ டிலே ஆனாலோ ப்ராப்ளம்ஸ் வரும்.
ஓகே டாக்டர், இப்போது இந்த லேட் மேரேஜ்னால infertility ன்ற ஒரு விஷயம் இன்க்ரீஸ் ஆகும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக. லேட் மேரேஜ் நான் சொன்னது எல்லாமே இந்த சயின்ஸ்னால தானே. ஸோ லேட் மேரேஜுங்கிறதுல லிவிங் இன் ரிலேஷனில் கூட இருக்காங்க இப்போ, அது ஒன்றும் தப்புன்னு சொல்லலை. பட் ஆனால் ப்ரெக்னென்சி பிளான் பண்ணுறது வந்து ஏஜ் ரிலேட்டட் தான். நம்ம எவ்வளோ யங்காக இருக்கோமோ அவ்வளோ ஹெல்த்தியாக நம்ம சைல்டு இருக்கும், அவ்வளோ சீக்கிரம் ப்ரெக்னென்சி ஆகும், fertility issues லெஸ்ஸாக இருக்கும். இந்த நம்ம எல்டர்லி ஆக ஆக இது வந்து it's not about marriage. Marriage பண்ணாலும் பண்ணலன்னா ஒரு விமன் இந்த ஏஜில் தான் கன்சீவ் ஆகணும்னு இருக்குது. அந்த பீரியடுக்கு அப்புறம் அவங்களுக்கு கன்சீவ் ஆகுறது டிஃபிகல்ட்டிஸ் வரும். கன்சீவ் ஆனாலுமே ப்ரெக்னென்சி ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸும் நிறைய வரதை பார்க்குறோம் இல்லையா? அதனால தான் சொல்கிறது அந்த ஏர்லியராக கல்யாணம் பண்ணுறது, அதுக்கப்புறம் மேரேஜ். ஏன்னா மேரேஜுக்கு அப்புறம் தான் ஃபர்டிலிட்டி அண்ட் infertility எல்லாம் வர்றதுனால நம்ம அதை வந்து ஒரு லேண்ட்மார்க்காக வச்சுக்கிறோம். ஆனால் விமனோட ஏஜ் வந்து அது ஆஸ் பர் இது வந்து போயிட்டே இருக்கும். அந்த ஏஜ் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் ரைஸ் ஆகிட்டே இருக்கும். இதுக்கு தான் நம்ம சொல்கிறதுக்கு சோஷியல் ஃப்ரீசிங்கன்னு ஒன்று வந்திருக்கு. அந்த அவேர்னஸ் யாருக்குமே இருக்கிறது இல்லை. ஜென்ரலாக அவங்களுக்கு வந்து ஓகே டிலே பண்ணுறது தப்பு இல்லை, ப்ரெக்னென்சியும் லேட்டாக பிளான் பண்ணலாம். ஆனால் என்ன, அவங்களோட ஊசைட்ஸை வந்து அவங்களோட எக்குன்னு சொல்கிறோம் இல்லையா, அதை எடுத்து ஸ்டோர் பண்ணிடலாம். சோஷியல் ஃப்ரீசிங் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா எக்கை ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு நிம்மதியாக இருக்கலாம். எப்போனாலும் மேரேஜ் பண்ணி எப்போனாலும் பிளான் பண்ணலாம். அப்போ வந்து இந்த இஷ்யூஸ் எல்லாம் பார்த்துக்கலாம்.
சோஷியல் ஃப்ரீ. ஓகே டாக்டர், எக்ஸாக்டாக இந்த டைமில் கன்சீவ் ஆகணும்னு சொன்னீங்க, what would be the right age? அந்த ஏஜ் லிமிட்னு ஒன்று இருக்குல்ல, அது மட்டும் சொல்லிடுங்களேன். So
best age வந்து 25 to 30 years.
25 to 30 will be the right age.
So maximum 30 to 33. So இந்த பீரியடில் போகணுன்னா ஆல்மோஸ்ட் நிறைய இஷ்யூஸ் இல்லாமல் மேரேஜில் வந்து ப்ராப்ளம் இல்லாமல் ப்ரெக்னென்சி ஆகலாம்.
இந்த சோஷியல் ஃப்ரீசிங் சொன்னீங்க, லைக் அதை பற்றி இன்னும் கொஞ்சம் இன்டெப்த்தாக சொல்லுங்கள். ஏன்னா இது like I didn't heard of it, அதனால்.
கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கு இப்போ வந்து 9 இயர்ஸ் 10 இயர்ஸில் கூட கேன்சர் கண்டுபிடிக்கிறோம். இது பாய்ஸாக இருக்கட்டும் கேர்ள்ஸாக இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் நாங்கள் போய் ஃப்ரீஸ் பண்ணுறோம். எதுக்காக? அவங்களுக்கு வந்து அந்த கேன்சர் ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் வந்து அந்த எக்கோ ஸ்பெர்மோ இறந்து போயிடும். சர்வைவ் ஆகிட்டு வரும்போது 30-40 இயர்ஸ் வரும்போது அவங்களுக்கு வந்து ரீப்ரொடக்ஷனுங்கிறது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அவங்க அது பண்ணணும்னு நினைக்கும் போது.